வந்து ஃபிலோபியன் டியூப்லேயே இருந்து வளர ஆரம்பிக்காம, ஸோ அங்கே பேபி ஃபார்ம் ஆனதுமே அங்கேருந்து உருண்டு நகர்ந்து வந்து எம், நம்ம கர்ப்பப்பை சுவரில் பதிஞ்சு வளர ஆரம்பிக்கணும். ஸோ நல்ல ரத்த ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த எண்டோமெட்ரியம் சுவர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும். அயன் ரிச் உள்ள ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும். மாதுளை, பீட்ரூட், நட்ஸ் வகைகள், ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகள், கீரை வகைகள், காய்கறிகள், ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுகள் நீங்கள் எடுத்துக்கணும். உடம்பு வந்து எப்போவுமே ஹைட்ரேட்டாக இருக்கணும். அதாவது உங்கள் பாடி ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்கள் பேபி வந்து ஃபார்ம் ஆகுறது டிஸ்டர்ப் ஆகும். ஸோ எண்டோமெட்ரியம் சுவரில் ஒழுங்காக பதியலை அப்படின்னாலும் அந்த எண்டோமெட்ரியம் சுவர் கூட சேர்ந்து சிதஞ்சு உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் வந்து ரெகுலராக பீரியட் வந்துடும். உங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து தெரியவே செய்யாது. ஸோ எண்டோமெட்ரியம் சுவரும் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு வந்துட்டு யூட்ரஸில் நல்ல ஒரு ரத்த ஓட்டம் இருக்கணும், கர்ப்பப்பை சூடு இல்லாமல் இருக்கணும், உங்கள் உடம்பு நல்லா ஹைட்ரேட்டாக இருக்கணும். ஸோ இதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது நல்ல ஹெல்த்தியான உணவுகள் எடுத்துக்கணும். ஸோ ஹெவியான ஒர்க்கு, ஸ்ட்ரெயின் பண்ணி செய்யக்கூடிய ஒர்க்கை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெஸ்ஸும் வந்துட்டு பேபி ஃபார்ம் ஆகுறத வந்து டிலே பண்ணும்.